மழைக்காலம் அப்படின்னு வந்தாவே நம்மளோட வீடு, நம்மளோட துணிகள் எல்லாம் ஒரு மாதிரி ஈர ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட வீடு, உங்களோட துணிகள் எல்லாத்தையும் நல்லாவே நறுமணமாக வச்சுக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து comfort யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து டிப்ஸ் நான் வந்து சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து comfort வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து வாட்டர் பாட்டில் தான் நான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து மூடிகளில் சின்ன சின்னதாக ஓட்டு போட்டுட்டு அதை தான் நான் ஸ்ப்ரே பாட்டிலை நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த comfort வாட்டர் நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். இதை வச்சு நீங்கள் உங்களோட டேபிள் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து துடைக்கும் போது என்ன ஆகுனாக்கா அதில் ஈர ஸ்மெல் எதுவும் இல்லாமல் நமக்கு வந்து நல்ல நறுமணம் கொடுக்கும். மெயினாக நம்ம வீட்டில் வந்து அதிகமாக ஸ்மெல் வர்றது என்னென்னு பார்த்திங்கன்னா நம்மளோட துணிகள், அதுக்கப்புறமா இந்த மாதிரி உட்டன் டேபிள், உட்டன் டோர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுலேருந்துலாம் பயங்கரமாக ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். ஸோ அதனால் அது எல்லாத்தையுமே நம்ம அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி நம்ம வந்து தொடச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப்லையுமே நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் நம்ம சமைக்கிறதுக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களோட கிச்சனோட கவுண்டர் டாப்லையுமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி இந்த மாதிரி தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா நறுமணமாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2 என்னென்னு பார்க்கலாம். நம்மளோட வீடை எப்படி ரெஃப்ரெஷிங்காக நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் வந்து சிரட்டை நான் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து பவுல் கூட எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து நம்ம இப்போ வந்து comfort ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கம்ஃபர்ட்டை நல்லா இதில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து பேட் ஸ்மெல்லாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு நறுமணம் கொடுக்கும். நம்ம வந்து பாத்ரூமில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த மழை காலங்களில். ஸோ அங்கே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வைக்கும்போது உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட்டோட ஸ்மெல் வந்து இருக்கும். அதே மாதிரி பேட் ஸ்மெல்ஸ் எல்லாத்தையுமே இது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு எடுத்துகிட்டு நல்ல ஒரு நறுமணம் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட வீடு வந்து எந்த விதமான ஈர ஸ்மெல் இல்லாமல் நல்ல நறுமணமாக வந்து இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ரொம்பவே வந்து பேட் ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னாக்கா ஈவினிங் டைமிங்கில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நறுமணமாக உங்களோட வீடு வந்து இருக்கும். ஸோ நம்ம கம்ஃபர்ட்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த பேக்கெட்டை தூக்கி போட்டுடாமல் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குள்ளே comfort இருக்கும். ஸோ அந்த கம்ஃபர்ட்டை யூஸ் பண்ணி உங்களோட ஊதுபத்தியில் வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணி அதை காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஊதுபத்தியில் ஏற்கனவே நறுமணம் இருக்கும். ஆனால் எக்ஸ்ட்ரா நம்ம அந்த கம்ஃபர்ட்டையும் நம்ம வந்து அதில் தடவும் போது இன்னும் கூடுதலாக உங்களுக்கு வந்து நறுமணம் கொடுக்கும். நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீடு முழுவதும் நல்ல சூப்பரான வாசமாக வந்து இருக்கும்.
ஊதுவத்தி நம்ம ஏற்றும் போது சீக்கிரமாகவே பார்த்திங்கனாக்கா அது வந்து முடிஞ்சிரும், அதோட நறுமணமும் நமக்கு வந்து போயிடும். ஆனால் இப்படி comfort யூஸ் பண்ணி நீங்கள் பற்ற வைக்கும் போது சீக்கிரமாகவே உங்களோட ஊதுவத்தி வந்து பற்றிக்கும். அதே நேரத்தில் ரொம்ப நேரத்துக்கு நின்று அது வந்து எரியும். இதனால் உங்களோட வீடு வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து நல்ல நறுமணமாக இருக்கும். இது வந்து எரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட பார்த்திங்கனாக்கா நல்ல நறுமணமாக உங்கள் வீடு ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 4 என்னென்னு பார்க்கலாம். ஊதுவத்தி ஸ்டாண்டுன்னு சொல்லி தனியாக காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் காலியான இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இருக்குது அப்படின்னா அதை மேல் பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அதோட மூடிகளை உங்களுக்கு எத்தனை ஓட்டை வேணுமோ நீங்கள் போட்டுட்டு அதில் வந்து ஊதுவத்தியை வந்து ஏற்றி நீங்கள் சொறி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி ஆகிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊதுவத்தியோட அந்த சாம்பல் விழுற இடத்துல ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அடியில் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ நமக்கு வந்து சூப்பராக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ டிப்ஸ் நம்பர் 5 என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி காலியானதுக்கப்புறமா இந்த பாக்கெட்டை தூக்கி போட்டுட வேணாம், தீந்துருச்சுன்னு நினப்போம். ஆனால் இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அது உள்ள எவ்வளோ comfort வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை பயன்படுத்தி தான் நம்ம சூப்பரான டிப்ஸ் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி எல்லா பகுதிகளையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அது உள்ளே பாருங்கள் எவ்வளோ comfort வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கிறேன். பேப்பர் எடுத்துகிட்டு கம்ஃபர்ட்டை எல்லா பக்கமும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா இது ஒரு மல்டி பர்பஸாக நம்ம வந்து இந்த பேப்பரை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா பாட்டிலில் தான் நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கூட பாட்டிலில் கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா குலுக்கி விட்டீங்க அப்படின்னாக்கா அதில் இருக்க comfort எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதை கூட இந்த மாதிரி பேப்பரில் நீங்கள் வந்து போட்டுட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி தடவி நீங்கள் வந்து பேப்பரை வந்து நல்லா எல்லா பக்கமும் அப்ளை பண்ணதுக்கப்புறமா காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதை இப்போ வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பேப்பர் நல்லா வந்து காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா எனக்கு என்ன சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பேப்பரை வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட கபோர்ட்ஸில் வைக்கலாம். ஏன்னா இந்த மழைக்காலங்களில் என்ன தான் துணி நம்ம காஞ்சிருந்து நம்ம மடித்து வச்சாலும் ஒரு மாதிரி ஈர ஸ்மெல் இருக்கும். இந்த மாதிரி இந்த comfort பேப்பரை நீங்கள் வைக்கும் போது உங்களோட கபோர்டை ஓப்பன் பண்ணும்போதே நல்ல ஒரு நறுமணம் வந்து கொடுக்கும். கிச்சனில் பாத்திரம் மளிகை சாமான்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மேட்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இடத்துலையுமே ஒரு மாதிரி ஈர ஸ்மெல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த இடத்துலையுமே இந்த comfort அப்ளை பண்ண இந்த பேப்பரை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நல்ல ஒரு நறுமணமாக வந்து இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 6 என்னன்னு பார்க்கலாம். மழைக்காலங்களில் நம்மளோட சோஃபாலேருந்துலாம் பார்த்திங்கன்னா சைட்லலாம் இருந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துகிட்டு அதில் comfort ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் போட்டுட்டு உங்களோட சோஃபாவோட அந்த கார்னர் பகுதியிலலாம் நல்லா அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அங்கே எதுவும் பூச்சிகள் வந்து போயிருந்தால் கூட வந்து அந்த பூச்சிகள் எல்லாமே வெளியில் வந்துடும். அதே மாதிரி நல்ல ஒரு நறுமணமாக உங்களோட சோஃபாவுமே இருக்கும்.
எந்த விதமான பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் உங்கள் வீடு முழுவதுமே நல்ல ஒரு நறுமணமாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்மளோட ஜன்னலில் அதுக்கப்புறம் டோர்ஸ்லலாம் சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்துக்கு எறும்பு பூச்சிகள் எல்லாமே வந்து வரும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அங்கே எங்கேயாவது தெரியாமல் நம்ம நின்றுட்டோம் அப்படின்னா கூட எறும்பு நம்ம மேலே ஏறிட்டு ரொம்ப நம்ம வந்து கஷ்டப்படுவோம். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ண இந்த கம்ஃபர்ட் தண்ணியை வந்து நீங்கள் எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், பூச்சிகள் எதுவுமே வந்து வராது. உங்களோட வீடு வந்து நல்லா சூப்பராக வச்சுக்கலாம். பூச்சி தொல்லைகளுமே நமக்கு வந்து இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்லையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த 6 டிப்ஸுமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் என்னோட சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.